Hi friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஸ்கீமை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஒரு வருஷத்துக்கு மேலே ஆனால் ரெண்டு வருஷத்துக்குள்ளே ஒரு சூப்பரான எஃப்டி திட்டம் வேணுமா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் ஒரு குறுகிய காலத்தில் அதிகமான வட்டி வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த திட்டம் சூப்பராக இருக்குங்க. நம்மளுடைய எஸ்பிஐ பேங்க்கில் இப்போதைய ரெகுலர் எஃப்டியை விட அதிகமான வட்டி தரக்கூடிய ஒரு ஸ்பெஷல் திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதனுடைய பேர் தான் triple four days fixed deposit scheme. இந்த திட்டத்தோடைய பேர் வந்துட்டு அம்ரித் விருஷ்டி. ஸோ இந்த ஸ்கீம் வந்துட்டு நம்மளுடைய எஸ்பிஐ பேங்க்ல இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த எஸ்பிஐ பேங்க்ல இருக்க triple four days fixed deposit ஸ்கீமை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். இந்த ட்ரிபிள் ஃபோர் டேஸ் ஃபிக்ஸ்டு டெபாசிட்னு சொல்லக்கூடிய ஸ்கீம் வந்துட்டு நிறைய பேங்க்ல இருக்குங்க. Canara bank, Indian bank, bank of Baroda இந்த மாதிரி நிறைய பேங்க்ல இருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம எஸ்பிஐ பேங்க்ல இருக்க triple four days fixed deposit பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாங்க. ஸோ இந்த ஸ்கீமோட ஃபியூச்சர்ஸ் என்னென்னா, இது ஒரு குறுகிய கால திட்டங்க. நமக்கு ட்ரிபிள் ஃபோர் டேஸ்ன்னு சொல்லக்கூடியது அந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ளே வரக்கூடிய ஒரு திட்டம் தான். ஸோ இதில் எந்த ஒரு ரிஸ்க் ஃபேக்டரும் இல்லைங்க. நீங்கள் எந்த ஒரு மார்க்கெட் ரிஸ்க்கும் இல்லாமல் இந்த ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இது வந்து ரிட்டையர்டு பீப்புளுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட லம்சமான ஒரு அமௌண்ட் இருக்கும். அந்த பணத்தை ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதிக வட்டி கண்டிப்பாக இந்த ஸ்கீமில் கிடைக்கும். ஸோ இது கேரண்டீடு ரிட்டர்னான ஒரு ஸ்கீமுங்க. இந்த திட்டத்துடைய எலிஜிபிலிட்டி என்னன்னா, நீங்கள் ஒரு இந்திய குடிமக்களாக இருந்தால் போதுங்க. ஸோ நீங்கள் ஒரு ஜென்ரல் பீப்புளாக இருக்கலாம், இல்லை ஒரு பிஸ்னஸ் பீப்புளாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு சீனியர் சிட்டிசனாக இருந்தால் கூட இந்த ஸ்கீமில் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியுங்க. ஸோ இந்த ஸ்கீமில் என்ஆர்ஐன்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டு வாழ் இந்தியர்களும் இந்த ஸ்கீமில் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமில் நீங்கள் அப்ளை பண்ணணும்னா நீங்கள் எஸ்பிஐ பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருந்தா மட்டும் போதுங்க. ஸோ இந்த ஸ்கீமுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன கொடுக்குறாங்கன்னா, இப்போ ஜென்ரல் பீப்புள் நம்மள மாதிரி இருக்க பொதுமக்களுக்கு ஆறு புள்ளி ஆறு ஜீரோ பர்சன்டேஜ் வட்டி கொடுக்குறாங்க. அதே நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தால் ஏழு புள்ளி ஒன்று ஜீரோ பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஸ்கீமோட செக்யூரிட்டி என்னென்னா, இது நம்மளுடைய இந்திய அரசாங்கத்தால் ஆதரிக்கப்படுவதால் இது ஒரு நம்பகத்தன்மையான திட்டனே சொல்லலாம். ஸோ நம்மளுடைய எஸ்பிஐ பேங்க்குன்னு சொல்கிறது நம்மளுடைய பப்ளிக் செக்டார் பேங்க் இல்லைங்களா? ஸோ நமக்கு எந்த ஒரு பயமும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சேஃப் அண்ட் செக்யூராக நம்ம பணத்தை இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இதில் லோ ரிஸ்க்கு தான் இருக்குது. நம்மளுக்கு எந்த ஒரு மார்க்கெட் ஹை ரிஸ்க்கும் இல்லை. ஸோ இதில் இன்சூரன்ஸும் கவர் ஆகுதுங்க. நீங்கள் இதில் பணம் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்குமே உங்களுக்கு இன்சூரன்ஸில் கவர் ஆகிடும். ஸோ உங்கள் பணம் வந்துட்டு அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்குமே சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். அடுத்து இந்த ஸ்கீமோடைய விட்ராவல், அதாவது முன்கூட்டியே பணம் எடுக்க வசதி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முன்கூட்டியே பணத்தை எடுத்துக்கலாம். அந்த ட்ரிபிள் ஃபோர் டேஸ்க்கு முன்னாடியே நீங்கள் பணம் வேணும்னா உங்களுடைய டெபாசிட் பணத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு சம் பெனால்ட்டி மட்டும் போடுவாங்க. ஸோ நீங்கள் அதை பே பண்ணிவிட்டு உங்கள் பணத்தை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த திட்டத்துடைய டென்யூர், அதாவது முதலீட்டு காலம் என்னன்னு பார்க்கும்போது triple four days fixed deposit ஸ்கீமுங்க. இந்த ஸ்கீமில் நீங்கள் எவ்வளோ டெபாசிட் பண்ணலான்னா மினிமமாக நீங்கள் ஆயிரம் ரூபாயிலேருந்து இதில் ஸ்டார்ட் பண்ணலாங்க. மேக்ஸிமம் பார்க்கும்போது லெஸ் தென் மூணு கோடிக்கு குறைவாக நீங்கள் இதில் மேக்ஸிமமாக இதில் இன்வெஸ்ட் பண்ண முடியும்.
இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் எவ்வளோ பணம் போட்டால் உங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், அதாவது அந்த ட்ரிபிள் ஃபோர் டேஸுக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் நம்மள மாதிரி பொதுமக்களாக இருந்தீங்கன்னா six point six zero percentage உங்களுக்கு வட்டி போட்டு நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் இதில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாய் உங்களுடைய ட்ரிபிள் ஃபோர் டேஸ் கழித்து உங்களுடைய மொத்த பணம் இவ்வளோ கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வட்டி மட்டும் எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாய் கிடைக்குங்க. அதுவே நீங்கள் ரெண்டு லட்ச ரூபாய் இதில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மொத்த தொகை, அதாவது மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் கிடைக்குங்க. அதே மாதிரி நீங்கள் இதில் பத்து லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, நம்ம கிட்ட லம்சமான ஒரு பணம் இருக்குது, குறுகிய காலத்தில் அதிக வட்டி பார்க்கணும், ஒரு லம்சமாக ஒரு பத்து லட்ச ரூபாய் இதில் இந்த ஸ்கீமில் ட்ரிபிள் ஃபோர் ஸ்கீமில் போடுறீங்கன்னா உங்களுக்கு பத்து லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய் கிடைக்குங்க. ஸோ வட்டி மட்டும் பாருங்கள், உங்களுக்கு எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய் வட்டி மட்டும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஒன்றரை வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு வட்டி மட்டும் இவ்வளோ கிடைக்கும். அதே நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வட்டி கூட இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு seven point one zero percentage interest போட்டால் நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபாய் உங்களுக்கு வட்டி கிடைக்கும். நீங்கள் அதே மாதிரி அஞ்சு லட்ச ரூபாய் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கப்பா அப்படின்னு இருந்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட் கிடைக்குங்க. அதுவே நீங்கள் லம்சமாக ஒரு அமௌண்ட்டை பத்து லட்ச ரூபாய் இந்த ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பத்து லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய் உங்களுக்கு மெச்சூரிட்டி தொகை கிடைக்குங்க. ஸோ இதே மாதிரி இந்த ஸ்கீமுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் என்னென்னா, நீங்கள் ஜென்ரல் பீப்புளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி, அதாவது ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி வந்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு வட்டி கிடைச்சா மட்டும் உங்களுக்கு டேக்ஸ் பிடிப்பாங்க. ஸோ அந்த டேக்ஸு கூட நீங்கள் வந்துட்டு டிடிஎஸ் ஃபார்ம் கொடுத்துக்கலாங்க. டிடிஎஸ் ஃபார்ம் வந்துட்டு ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜி நீங்கள் வந்து கொடுத்து நீங்கள் அந்த டிடக்ஷன் பண்ணுறதை க குறைச்சிக்கலாம். அதே நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்கன்னா ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஹெச் கொடுத்து உங்களுடைய டிடிஎஸை வந்துட்டு நீங்கள் ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு வட்டி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே போனால் மட்டும் நீங்கள் இந்த ஃபிஃப்டீன் ஹெச் ஃபார்மை நீங்கள் ப்ரொவைட் பண்ணலாங்க. இந்த ஃபார்ம் எதுக்குன்னா எனக்கு இது மட்டும்தான் வருமானம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதுக்காக இந்த ஃபார்ம் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்கீமை வந்துட்டு நீங்கள் எங்கே ஓப்பன் பண்ணுறதுனா, நீங்கள் டைரெக்டாக வந்துட்டு உங்கள் பேங்க்குக்கு விசிட் பண்ணி, அதாவது எஸ்பிஐ பேங்க்கில் விசிட் பண்ணி நீங்கள் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மொபைல் ஆப்பில் வந்துட்டு நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியுங்க. ஒய்ஓஎன்ஓ எஸ்பிஐயோட ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் நீங்கள் வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணி ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனாக ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்துட்டு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஓ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன இந்த ஸ்கீம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.